நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும், என்னுடைய நண்பர்கள் இருந்தா அவங்க மட்டும் நல்லா இருந்தா போதும் நினைக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி உங்களுக்கு வேணுமா? இல்ல என் மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், இன்னைக்கு இல்ல அடுத்த தலைமுறை அவங்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பிரதமர் தேர்ந்தெடுத்த பால் கனகராஜ் உங்களுக்கு வேணுமா? நீங்க முடிவு பண்ணணும். சோ இந்த தேர்தல்ல நீங்க வாக்களிக்கும் போது மறக்காம தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து பால் கனகராஜ் அவர்களை தேர்ந்தெடுங்க. மூன்றாவது முறை ஆட்சி சென்ட்ரல்ல நமக்கு வரப்போது ஒரு ஹேட்ரிக். ஹேட்ரிக்ல வந்து ஒரு பிரதமர் மோடி அவர்கள் சென்ட்ரல்ல ஒரு பிரதமராக வர போறாரு. அதுக்கு நீங்க வாக்களித்து, தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து, நீங்க பால் கனகராஜ் அவர்களை வெற்றி சின்னமாக மாத்தி அவருக்கு வந்து அவர் ஜெயிக்க வச்சீங்கன்னா நிச்சயமாக இந்த வெற்றி உங்களது இருக்கும், நம்மளுடைய வெற்றி இருக்கும், தமிழ்நாட்டுடைய வெற்றி இருக்கும், தமிழ் மக்களுடைய வெற்றி இருக்கும். மறந்துடாதீங்க. நமது சின்னம் தாமரை, நமது சின்னம் தாமரை, நமது சின்னம்.